மகாநதி சீரியலில் காவிரி மேலே மாமிக்கு வந்த சந்தேகம், விஜய்க்கு வச்ச ஆப்பு, வயசுக்கு வந்த நர்மதா, ஒன்று சேர்ற சகலைகள், இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் கடந்த சில வாரங்களாகவே விஜய் அண்ட் காவிரியினுடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த வகையில் ரெண்டு பேருமே அவங்களுடைய மனசில் இருக்கிற பாரத்தை கொட்டுற வகையில் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க நல்லாவே பேசி இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. காவிரி சொன்னபடி வெண்ணிலா பிரச்சனையை முடிவு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயுமே வீட்டுக்கு போகிறாரு. அங்கே தாத்தா கிட்ட நானும் காவிரியும் மனசு விட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. உடனே வெண்ணிலா எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நர்ஸ் கிட்ட விசாரித்து வெண்ணிலாவை பார்க்க போகிறாரு. அடுத்ததா குமரன் மாமியார், பாட்டி, நர்மதான்னு சொல்லி எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே ஒற்றுமையாக பேசின நிலையில காவிரி விஜயோட வீட்டுக்கு இப்போ எட்டி பார்க்குறாங்க. விஜயை காணோம் அப்படின்னதும் கீழே வந்து பார்க்குறாங்க. அப்போ மாமி விஜய்க்கு சொந்தக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கதை வந்துட்டு காவிரி கேட்டுடுறாங்க. உடனே காவிரி யாரை பற்றியும் முழுசாக தெரியாமல் கல்யாண விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க, அதுக்கப்புறமா அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி மாமியை பயமுறுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் விஜய் வந்ததும் மாமி விஜய்கிட்ட பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண போகிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே விஜயுமே காவிரியை வெறுப்பேற்றுற விதமாக ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆப்பு வைக்கிறாரு. ஆனால் மாமி இப்படி சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காவிரி தான் விஜயோட மனைவி அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் மாமிக்கு வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை படி தான் காவிரி கிட்ட சும்மா உசுப்பேத்துற விதமாக மாமி வந்துட்டு இப்படி பேசுகிறாங்க. இதை தொடர்ந்து நர்மதாவுக்கு வயிறு வலி வருது. அதுக்கப்புறமா என்னன்னு பார்க்கும்போது நர்மதா வயசுக்கு வந்து பெரிய பொண்ணாயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் யமுனா, நவீன் சொல்லி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அத்தோட நர்மதாவுக்கு தாய் மாமா சீருன்னு சொல்லி எல்லாத்தையுமே 3 சகலையும் சேர்ந்து பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி தான் இந்த அப்கமிங் எபிசோட்ஸ் மூவ் ஆக போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.